आज आवश्यक है कि हम केवल आगे बढ़ने की ही नहीं, बल्कि स्वयं के भीतर झांकने की यात्रा भी प्रारंभ।
இன்று நாம் முன்னேற மட்டும் செய்யாமல் தன் மனதை பார்க்கும் யாத்திரையை ஆரம்பம் செய்வதும் அவசியம்.
इसका कदम ब्रह्मा कुमारी ने उठाए उठा रहे हैं।
இதற்கு தேவையான நடவடிக்கைகளை பிரம்மகுமாரிகள் எடுத்து வருகிறார்கள்.
मैं इसीलिए उनको बहुत बहुत धन्यवाद देना चाहती हूँ।
அதற்காக நான் அவர்களுக்கு அதிகமாக நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். பிறரை நம்புவதற்கு ஒவ்வொரு மனிதரும் விரும்புகிறார். எனினும் எங்கே மனம் அமைதியாகவும் சிந்தனை தெளிவாகவும் பாவனை சுத்தமாகவும் இருக்குமோ அந்த இடத்தில்தான் நம்பிக்கை ஏற்படும். எப்போது நாம் சற்று நேரத்திற்கு நின்று சுயத்தோடு பேசுகின்றோமோ அப்போது சாந்தி மற்றும் ஆனந்தமானது ஏதோ வெளியிலுள்ள பொருள் இல்லை, அது நமக்குள்ளே இருக்கிறது என்பது அனுபவமாகும். எப்போது ஆன்மீக உணர்வு விழிக்குமோ அப்போது அன்பு, சகோதரத்துவம், கருணை மற்றும் ஒற்றுமை அனைத்தும் தானே வாழ்வின் பகுதியாகிவிடும். அமைதியும் நிலையான மனமும் சமூகத்திற்கு அமைதியின் விதையை விதைக்கிறது. மேலும் அது உலக அமைதி மற்றும் உலக ஒற்றுமைக்கு அடித்தளம் ஆகிறது. சக்திசாலி ஆத்துமாக்களே உலக ஒற்றுமையின் எண்ணத்தை நடைமுறைக்கு கொண்டு வர ஆதாரமாக இருக்கிறார்கள். பிரம்மகுமாரிகள் அமைப்பின் மூலமாக உலக அமைதி, மனித மதிப்புகள், பெண் அதிகாரம், ஆன்மீக விழிப்புணர்வு, கல்வி, தியானம் போன்ற துறைகளில் அவர்கள் எடுத்து வரும் முயற்சி உண்மையில் பிரேரணைக்கும் பாராட்டுக்கும் உரியவை. வாருங்கள், அமைதியை தனக்குள் விழிக்கச் செய்யுங்கள். நம்பிக்கையை உங்கள் சிந்தனைகளில் கொண்டு வந்து ஒற்றுமையை உங்கள் செயலில் வெளிப்படுத்துங்கள். நாம் எல்லோரும் ஓர் உயர்ந்த, அமைதியான மற்றும் நம்பிக்கையான உலகை உருவாக்க நமது மகத்துவமான பங்கை அளிப்போம். பிரம்மகுமாரிகள் பல்கலைக்கழகம் லக்னோவில் மட்டுமில்லை, மவுண்ட் அபுவில் மட்டும் இல்லை. இன்று ஒவ்வொரு கிராமத்திலும் தியான மையங்கள் பரவியுள்ளன. அங்குள்ள சகோதர சகோதரிகள் இந்த வழியில் சமூக அமைதி, சுகம், சாந்தி, அன்பு மற்றும் நம்பிக்கையின் காவலர்களாகி அதை கடைசி வரை கொண்டு சேர்க்கிறார்கள். இன்றைய இந்த அடியானது முந்தைய அடிகளை வலுப்படுத்தும், தீவிரமாக்கும் மற்றும் உலகம் முழுவதும் பரப்பும். மேலும் ஓர் அழகிய உலகை உருவாக்க வாய்ப்பளிக்கும் என எனக்கு தோன்றுகிறது. இந்த ஆசை மற்றும் நம்பிக்கையோடு நான் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.